ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆதியான அஞ்சிலும் அனாதியான நாலிலும் ஜோதியான மூன்றிலும் சொரூபமற்ற ரெண்டிலும் நீதியானதொன்றிலும் நிறைந்து நின்ற வஸ்துவை ஆதியானதொன்றுமே அற்றதஞ்செழுத்துமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சக்தி நீ தயவு நீ தயங்கு சங்கி நோசை நீ சித்தி நீ சிவனும் நீ சிவாய மாம் எழுத்து நீ முத்தி நீ முதலும் நீ மூவரான தேவர் நீ அத்திபுரமும் உலை அறிந்து உணர்ந்து கொள்ளுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆறு நாடு தேடினும் ஆனை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. கண்ணிலே இருப்பவனே கருங்கடல் கடந்துமால் விண்ணில் இருப்பவனே மேவியங்கு நிற்பவனே தன்னுளே இருப்பவனே தராதவம் படைத்தவன் என்னுளே இருப்பவனே எங்குமாகி நிற்பவனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அண்டமேழு முழலவே அணிந்த யோனியுழலவே பண்டு மாலையனுடன் பறந்து நின்றுழலவே எண்டிசை கடந்து நின்றிருண்ட சக்தியுழலவே அண்டரண்டமொன்றதாய் ஆதி நடமாடுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அகார காரணத்தினே அநேக கனக ரூபமாய் உகார காரணத்திலே யுரித்தரித்து நின்றலன் மகார காரணத்திலே மயங்கு நின்ற வையகம் சிகார காரணத்திலே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பூவும் நீரும் என் மனம் பொருது கோயில் என்னுளம் ஆவியோடு லிங்கமாய் அகண்டமெங்குமாகிலும் மேவுகின்ற ஐவரும் விளங்கு தீப தீபமாய் ஆடுகின்ற கூத்தனுக்கோர் அந்தி சந்தி இல்லையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஒன்றும் ஒன்றும் ஒன்றுமே உலகனைத்தும் ஒன்றுமே அன்றுமின்றும் ஒன்றுமே அனாதியானதொன்றுமே கன்ற நின்ற செம்பொனை களிம்பரித்து நாட்டினால் அன்று தெய்வமும் மலம் அறிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஐயன் வந்து மெய்யகம் புகுந்தவாரதெங்கனே செய்ய திங்களன் குறும்பை நீர் புகுந்த வண்ணமே. ஐயன் வந்து மெய்யகம் யுகந்து கோவில் கொண்ட பின் வையகத்தில் மாந்தரோடு வாய் திறப்பதில்லையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆதியுண்டு அந்தமில்லை அன்று நாலு வேதமில்லையே ஜோதியுண்டு சொல்லுமில்லை சொல்லிருந்ததேதுமில்லை ஆதியான மூவரில் அமர்ந்திருந்த வாயுவும் ஆதியென்று தன்னையும் யார் அறிவார் வார நல்லலே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஒன்று மூன்று மூன்றுமே மூவர் தேவர் தேடிடும் மூன்று மஞ்செழுத்துமாய் முழங்கும் அவ்வெழுத்துளே ஈன்ற தாயும் அப்பரும் இயங்குகின்ற நாதமும் தோன்று மண்டலத்திலே சொல்லவெங்குதில்லையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம. காணமற்ற காட்டகத்தில் வெந்தெழுந்த நீருபோல் ஞானமற்ற நெஞ்சகத்தில் வல்லதேதுமில்லையே. ஊனமுற்ற ஜோதியோடு உணர்வு சேர்த்தடக்கினால் தேனதத்தி நூறல் போல் தெளிந்ததே சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தங்கம் ஒன்று ரூபம் வேறு தன்மையானவாறு போல் செங்கன் மாலு மீசனும் சிறந்திருந்ததெம்முளே. விங்கலங்கள் பேசுவாய் விளங்குகின்ற மாந்தரே எங்குமாகி நின்ற நாமம் நாமம் அறிந்த நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தாய் தந்தை குருவும் நீ சகல தேவகணங்கள் நீ சிந்தை நீ தெளிவும் நீ சித்தி முக்தி தானும் நீ விந்தும் நீ வினையும் நீ மேலதாய வேதம் நீ எந்தை நீ இறைவன் நீ என்னை ஆண்ட ஈசன் நீ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். சித்தமற்று சிந்தையற்று சீவனற்று நின்றிடம் சக்தியற்று சம்புவற்று சாதி பேதமற்று நன் முக்தியற்று மூலமற்று மூல மந்திரங்களும் வித்தை இத்தை ஈன்ற விதத்தில் விளைந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நல்லதல்ல கெட்டதல்ல நடுவில் நின்றதொன்றுதான் நல்லதென்ற போது நல்லதாகி நின்ற பின் நல்லதல்ல கெட்டதென்றால் கெட்டதாகும் ஆதலால் நல்லதொன்று நாடி நின்று நாமம் சொல்ல வேண்டுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம். பார்த்து நின்ற தம்பலம் பரமநாடும் தம்பலம் கூத்து நின்ற தம்பலம் கோரமான தம்பலம் வார்த்தையான தம்பலம் வன்னியான தம்பலம் சீற்றமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. விண்ணி நின்று மின்னெழுந்து மின்னொடுங்கவாறு போல் என்னுள் நின்று என்னும் ஈசன் என்ன கத்திருக்கையால் கண்ணி நின்று கண்ணில் தோன்றும் கண்ணறிவிலாமையால் என்னுள் நின்ற என்னையும் நான் அறிந்ததில்லையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. உரு கலந்த பின்னலோ உன்னை நான் அறிந்தும் இருக்கிலன் மறக்கிலன் இணைந்திருந்த போதெல்லாம் உரு கலந்து நின்ற போது நீயும் நானும் ஒன்றலோ திருக்கலந்த போதலோ தெளிந்ததே சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சிவாயவென்ற வஷரம் சிவனிருக்கும் அஷரம் உபாயமென்று நம்புதற்கு உண்மையான வசரம் கபடமற்ற வாசலை கடந்து போன வாயுவை உபாயமிட்டு அழைத்துமே சிவாய வஞ்செழுத்துமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சிவாய அஞ்செழுத்திலே தெளிந்து தேவராகலாம் சிவாய அஞ்செழுத்திலே தெளிந்து வானமாவலாம் சிவாய அஞ்செழுத்திலே தெளிந்து கொண்டவான் பொருள் சிவாய அஞ்செழுத்திலே தெளிந்து கொள்ளும் உண்மையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.